பிரைஸ் காட். உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி கிறிஸ்தவ வட்டார தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ வட்டாரத்தில் இன்றைக்கி முக்கியமான செய்தி எது பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஜான் ஜெபராஜை தேடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்குள்ள செய்தி, போலீஸ் ஜான் ஜெபராஜை கைது செய்து விட்டது. ஸோ சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ இப்படி பலவிதமான இதுதான் செய்தி தான் இன்றைக்கி கிறிஸ்தவ வட்டாரத்தில் பயங்கரமாக போய்க்கொண்டே இருக்கிறது. அவர் செய்தது தப்பு தான், நிச்சயமாக அவர் தண்டிக்கப்படணும். ஓகே, எல்லாம் ஓகே தான். நான் அதுக்கு எந்த ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்பவில்லை. பட் சில காரியங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லா கவனிங்க. நம்ம கிறிஸ்தவர்கள் யாரை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறோம்? இதனால் கிறிஸ்தவனுடைய நாம மகிமை அடையுதா? இல்லை இதனால் ஊழியத்தினுடைய நம்ம பேர் தான் பிறகு போதா? பிற ஜனங்கள் மத்தியில் இயேசுடைய நாமம் தூஷிக்கப்படுது நம்ம செய்கிற காரியத்தின் மூலமாக. நம்ம வந்து எல்லாரும் இப்படியே குற்றப்படுத்திக்கிட்டே உன் கண்ணில் இருக்க துரும்ப எடுக்காம மற்றவங்க கண்ணில் இருக்க துரும்ப பார்க்குறது தான் இன்னைக்கு கிறிஸ்தவங்களுடைய மெயின் பொழப்பாகவே இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம என்னைக்கு இதை மாற போகிறோம்? 7 அல்ல 70,000க்கு அதிகமாக மன்னிங்களான்று சொன்னாரே, சிலுவையின் முடிவு பரியந்தம் மன்னித்தார் அல்லவா? பிறரை மன்னிக்காத கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையா? மற்றவங்களுக்கு நமக்கு என்ன, புறஜாதிக்கு நமக்கு என்னையா வித்தியாசம் இருக்குது? என்ன இயேசு நண்பை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தனை அன்பு ஒருத்தனை மன்னிக்க முடியாத அளவுக்கு நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோன்னா இயேசு நண்பை இன்னைக்கு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இன்னைக்கு அநேக ஊழியர்கள் குற்றப்படுத்துறீங்கல்ல, அநேக திருச்சபைகள் குற்றப்படுத்துறீங்களா? ஆனால் ஒரு காலத்தில் இதே ஜான் ஜெபராஜுடைய பாட்டை நீங்கள் உங்கள் சர்ச்சில் நீங்கள் பாடலை, எத்தனை நாட்கள் இதை போட்டு உங்கள் சர்ச்சில் நீங்கள் டான்ஸ் ஆடலை, நீங்கள் கொண்டாடலை, இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லா திருச்சபைகளும் அவருடைய பாட்டு பாடாமல் இருந்த திருச்சபைகளே கிடையாது இல்லையா? ஒரு காலத்தில் அவருடைய பாட்டை தான் எல்லா இடம் போட்டோம். அவர் தான் பயங்கரமான பாட்டு போட்டனால பயங்கரமான ஃபேமஸ் ஆனார். யூடியூப்பில் ஃபேமஸ், சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆனார். அவர் பலவிதமான கருத்துக்களை கூறினார். அதில் சரியான கருத்து இருந்து தவறான கருத்துக்கள் அதிகம் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஆனால் ஒரு காலத்தில் நம்ம தானே எல்லாம் தலையில் வச்சு கொண்டாடணும். ஒரு மனிதனை உயர்த்துறது நம்ம கையில் தான் இருக்குது, ஒரு மனிதனை வீழ்த்துவது நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு சமூக வலைத்தளத்தை திறந்து பார்த்தாலும் சரி, அவரை குறித்ததான காரியங்கள் தான் இன்றைக்கி அதிகமாக பகிர்ந்து கொள்ளப்படுது. யாருக்காவது மன்னிக்கன்ற ஒரு குணம் வந்துச்சா இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில்? யோசித்து பாருங்கள். ஆனால் பைபிளில் இந்த ஒரு காரியத்தை நான் சொல்கிறேனே, கவனிங்களேன். யோவான் 8வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. இயேசு ஒலிவ மலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்தை வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். 3வது வசனம் சொல்கிறது, அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதபாரரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, 4வது வசனம், போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிப்பட்டாள். 5வது வசனம், இப்படிப்பட்டவளை கல்லெறிந்து கொல்லவிட வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்கிறீர்கள் என்றார். நல்லா கவனிங்க.
ஆண்டவர்ட்ட கையும் களவுமாக அகப்பட்ட, விபச்சாரத்தில் கையும் களவுமாக அகப்பட்ட ஒரு ஸ்திரியை கொண்டு வராங்க, ஒரு சகோதரியை கொண்டு வராங்க. இப்போ வேதப்பாரலும் பரிசேயரும் ஆண்டவருக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. அங்கே எல்லாம் கூட்டங்கள் இருக்குது, மக்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஸ்திரீ கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று போதகரை இப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் நம்ம நடுவில் நிறுத்தி இருக்க. இன்னைக்கு எல்லாரும் குற்றம் சொல்றாங்க, பரிசேயர் மாதிரியும் சதுசேயர் மாதிரியும் இன்னைக்கு எல்லாரும் குற்றம் சொல்லி நடுவில் நிறுத்தப்பட்டு வச்சு ஒரு மனிதனாக இருக்காங்க. அவர் விபச்சாரத்தில் ஈடுபட்டா இருக்கட்டும், தவறு தான் செய்வதாக இருக்கட்டும், ஆனாலும் இன்னைக்கு நடுவில் இன்னும் குற்றப்படுத்திட்டே இருக்கிறோம் இல்லையா? யார் இந்த அதிகாரத்தை இன்னைக்கு நமக்கு கொடுத்தது? பிறரை குற்றப்படுத்துவதற்கு யார் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது? பிறரை நியாய தீர்ப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தது? நீங்க பரிசுத்தவான்களா? உங்க வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் இருக்கா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க கண்களை மூடிட்டு இந்த கண்ணுனால எவ்வளவு இச்சையினால எத்தனை தடவை போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியது? நீங்க ஊழியத்துக்கு போன இடங்கள்ல எவ்வளவு நேரங்கள் பாவங்களை நீங்க விழுந்திருப்பீங்க? எவ்வளவு தூரம் இன்னைக்கு இருப்போம்? மன்னிக்கிற குணம் அவர் தவறு பண்ணினதாக இருக்கட்டுமே, மன்னிக்கிறதுக்கான குணம் நம்மகிட்ட இல்லை. பிறருக்கு தான் அந்த இல்லாத போச்சு. அவங்களுக்கு இயேசு யாருன்னு தெரியாது, பைபிள்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. நமக்கு பைபிள்னா என்னன்னு தெரியும், பாவ மன்னிப்புனா என்னன்னு தெரியும், மன்னிக்கிறதுன்னு என்னன்னு தெரியும், இயேசுடைய அன்பு என்னன்னு தெரியும். எல்லாத்தையும் தெரிந்து இன்னைக்கு மற்றவங்களை குற்றப்படுத்திட்டு இருக்கோமே, இது நமக்கே அசிங்கமா இல்லை? எந்த அளவுக்கு இன்னைக்கு கிறிஸ்தவம் போய்கொண்டு இருக்கிறது, எந்த அளவுக்கு இன்னைக்கு கிறிஸ்தவம் மாறிக்கொண்டு இருக்கிறது, யோசித்து பார்க்க வேண்டிய காலகட்டம் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என் அன்பான தேவ ஜனமே, மன்னிக்க வேண்டிய நாம் பிறரை மன்னிக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்த ஒரு கட்டளை அது. நேசிக்க வேண்டியவர்களை. ஒருத்தன் பாவத்தில் விழுந்தான் என்றால் அந்த பாவத்தில் விழுந்தவனுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், மனம் இறங்க வேண்டும். சிலுவையில் அடிக்கப்பட்டதில் 2 பேர், ஒருவன் 2 பேரும் கள்ளன்கள் தான். ஒருத்தன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் அடியனை நினைத்துக் கொள்ளும். மற்றவன் இகழ்கிறான். ஆனா இகழ்ந்தவனை ஆண்டவர் மன்னிக்கவே இல்லை. நல்லா கவனிங்க, இகழ்ந்தவனை ஆண்டவர் மன்னிக்கவே இல்லை. தன்னுடைய வாழ்க்கையில் தவறு செய்தேன் என்று உணர்ந்து தேவனுடைய சமூகத்தில் நின்றானே, ஆண்டவர் அவனை மன்னித்தார் என்று தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த ஸ்திரீயை பாருங்க, கையும் களவுமாக விபச்சாரத்தில் அகப்பட்ட ஒரு ஸ்திரீ கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று முன்பதாக நிறுத்தப்படுகிறார். அந்த நேரத்தில் கூட ஆண்டவர் என்ன சொல்றாரு கவனித்து பாருங்களேன். வசனம் என்ன சொல்லுகிறது? 8வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டு பொருட்டு அவளை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசு குனிந்து விரலை தரையிலே எழுதினார். 7ஆம் வசனம், அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டு கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுக்குள் பாவம் இல்லாதவன் இவன் மேல் முதலாவது கல்லெறிய கூடுவான் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். வசனம் என்ன சொல்லுது? முதலாவது தப்பு செய்யாதவன் யார் இதில் நிற்கிறீங்க, முதல்ல கல்லெறிங்க. இன்னைக்கு ஜான் ஜெபராஜை காட்டிலும் பரிசுத்தமாக இருக்கிறீங்களா நீங்கள்? முதல்ல நீங்கள் கல்லெறிங்க, குற்றத்தை சுமத்துங்க.
யோசித்து பாருங்க, இன்னைக்கு என்ன ஒரு சூழ்நிலை நம்ம மாறிக்கொண்டே இருக்கிறோம். எப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய நாள் இன்னைக்கு எல்லா சமய வலைத்தளங்களையும் திறந்து வச்சு குற்றப்படுத்துறது, அந்த ஊழியத்தில் குறை, இந்த ஊழியத்தில் குறை, அந்த ஊழியக்காரனில் குறை, இந்த ஊழியக்காரர் குறை, அந்த திருச்சபையில் குறை, இந்த திருச்சபையில் குறை, அந்த போதர் மத்தியில் குறை, இந்த போதர் மத்தியில் குறை, குறையை காண்றத மத்தியில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோமே. சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய நீங்கள் எங்கே போயிட்டீங்க? தவறு செய்தவனாக இருக்கட்டும், மன்னிக்க வேண்டிய குணம் நமக்கு வேணுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அரசாங்கம் இன்னைக்கு கைது செய்தாங்க, அது அவங்க விசாரணை நடத்துவாங்க, அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்றது அவங்க செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு மன்னிக்கிற குணம் எங்கே போச்சு? பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும், அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்கணும். இதே மாதிரி குழந்தைகள் எவ்வளோ குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? ஏன் நீங்கள் இன்னும் சொல்லலாமே, எவ்வளோ டைவர்ஸ் கிறிஸ்தவர்களாக சபைக்குள்ளால அடித்தடி நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ கேவலமானது, விபச்சாரத்தை கூட கேவலமானது இல்லை. இயேசுடைய பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கிறோம்ல, அது விபச்சாரத்தை காட்டிலும் கேவலமானது இல்லையா? யோசித்து பாருங்க. இயேசுடைய பேரை சொல்லி இன்னைக்கு திருடிட்டு இருக்கோம்ல, திருடர் கூட்டம் மாதிரி பணத்தை சம்பாதிச்சுட்டு இருக்கோம்ல, கவர்மெண்ட்டுக்கு காமிக்காம எதுக்கும் காமிக்காம, அது தவறு கிடையாதா? அப்ப எதுதான் இன்னைக்கு சரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை? யோசித்து பாருங்க. பிறரை கை காட்டும் போது மற்ற விரலெல்லாம் நம்மளை தான் கை காட்டும், நம்மளை தான் நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு நம்ம பாவத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன். என்னை குறித்து நானும் பரிசுத்தவன் நான் சொல்ல வரல. என்னட்டையும் குறைகள் இருக்குது, என்னட்டையும் தவறுகள் இருக்குது, என் தேவன் அறிவார். ஆனால் என்னால் முடிந்த அளவுக்கு நான் பரிசுத்தம் வாழ்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், நான் வாஞ்சிக்கிறேன். அதுதான் நானும் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். பிறரை காயப்படுத்தாங்க, குற்றப்படுத்தாங்க, குற்றத்தை சுமத்தி கொண்டே இருக்காங்க. மன்னிக்கிற கருத்துக்குள்ள நீங்க வாருங்க. இயேசு மற்றவர்களை மன்னித்தார் அல்லவா? ஏன் உங்களுக்கு அந்த மன்னிப்பு வரக்கூடாது? என் அன்பான தேவ ஜனமே, ஒரு காரியத்தை மட்டும் சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது குற்றம் செய்யாதவன் கல்லெறிந்து கொல்லவனாக. ஆண்டவர் திரும்ப எழுதுறாரு, திரும்ப யோவான் 8ஆம் அதிகாரம் 9 வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராக போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். நல்லா கவனிங்க. இயேசு சொன்ன உடனே பெரியோர்லேருந்து சிறியோர் வரைக்கும் மனசாட்சியில் குத்தப்பட்டவர்கள் அப்படின்னா எல்லாரும் பாவம் செஞ்சனால ஒருத்தன் கூட கல்லறியறது துணி இல்லை, ஒருத்தன் கூட கல்லறிய துணி இல்லை. மனசாட்சியில் குத்தப்பட்டவர்களாக பெரியோர்லேருந்து சிறியோர்கள் புறப்பட்டு சென்றார்கள். இயேசுவும் அந்த ஸ்திரீயும் மட்டும்தான் இப்போ அங்கே இருக்கிறாங்க. அடுத்த இயேசு என்ன சொல்றார் கவனிங்க. 10வது வசனம், யோவான் 8ஆம் அதிகாரம் 10வது வசனம். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரியை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரியே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை அக்கினிக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். 11ஆம் வசனம் சொல்கிறது, அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை அக்னிக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போய் இனி பாவம் செய்யாதே என்றார். என் அன்பான தேவஜனமே, ஆண்டவருடைய அன்பு இன்னைக்கு நமக்கு வேணுங்க. பிறரை மன்னிக்கிற குணம் நமக்கு வேணுங்க. பிறருக்காக ஜெபிங்க, அவருக்காக ஜெபிங்க. அந்த ஊழியருக்கு அவர் மூலமாக எவ்வளோ பாட்டுகள் ஆண்டவரால் இன்னைக்கு எவ்வளோ ஜனங்கள் சந்திக்கப்பட்டாங்க அந்த பாட்டின் மூலமாக. அந்த மனிதருக்காக ஜெபிங்கள். நானும் ஜெபிக்கிறேன். பாதிக்கப்பட்ட அந்த குழந்தை, உண்மையிலே அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய ஒரு சமாதானத்தை அந்த குழந்தைகள் மத்தியில் கொண்டு வரணும். இனிமேல் அந்த குழந்தைகள் இது மாதிரி பாதிப்புகள் பெற்றுக்கொள்ள, இது மாதிரி சந்திக்கக்கூடாது. இது மாதிரி உள்ள எந்த குழந்தைகளும் எந்த ஒரு குழந்தைகளும் இது மாதிரி ஒரு பாலியல் தீண்டுகள், அதாவது ஒரு பாவத்தில் ஒரு இது மாதிரி பாலியல் பிரச்சனைகளோ எதுலேயுமே அவங்க அகப்பட்டுறக்கூடாது. அந்த குழந்தைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். பெண் குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். உனக்கு ஒரு குழந்தை இருந்தால் எப்படி யோசிப்பியான்னு மன்னிக்கிற குணம் எனக்கு வேணும். எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால், என்னுடைய குழந்தை இப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக மற்றவர்களை நான் மன்னித்திருப்பேன். ஏன்னா ஆண்டவர் தான் எனக்கு அதை காமிச்சு கொடுத்தது, மற்றவங்களை நேசிப்பதற்காக. என் அன்பான தேவஜனமே, மற்றவங்களை மன்னிங்க, எல்லாருடைய பாதுகாப்புக்காக ஜெபிங்க. குறிப்பாக சபையில் வர நம்முடைய குழந்தைகளுக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.